வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, பூச்சி விரட்டி அடித்தல், உலர்த்துதல், உப்பளப் பணிகள், செங்கல் சூளை பணிகள், பல்வேறு பொது பணிகள், வானிலை முன்னறிவிப்பு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்பது சனிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது வங்கக்கடலில் உயரழுத்தம் நீடித்துக் கொண்டிருக்கிறது. உயரழுத்தம் குடைபோல் கடலோரம் குளிர்காற்றை அனுப்புகிறது. கடிகார சுற்றில் சுழலும் பொழுது இலங்கை வழியாக அந்த குளிர்காற்று பயணித்து தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் வழியாக பயணித்து வடகடலோரம் வழியாக கொல்கத்தா வரைக்கும் அது கடலோரத்தில் பயணிக்கிற காரணத்தினாலே வடக்கே போக போக அனல் வெப்பத்தை கொடுக்கிறது. இதுல உள் மாவட்டங்களிலே கொஞ்சம் கூடுதல் அனலை கொடுக்கிறது. இந்த அனல் இன்றைக்கு ஒரு நாள் கொஞ்சம் உச்சபட்சமாக இருக்கும், நேற்றை விட இன்றைக்கு கூடுதலாக இருக்கும். இந்த நிலையில அனல் அதிகமாக இருக்கிறது. இந்த அனல் தொடர்ந்து இருக்கும். அனலாக இருக்க போகிற இந்த கோடை மிக கடுமையான ஒரு பாதிப்பை கொடுக்கும் என்ற அச்ச உணர்வில் இருக்கிறீர்கள். அப்படி இல்லை, இன்றைக்கு ஒரு நாள் தான் உச்சபட்சத்தை எட்டும். நாளை இன்றைய விட குறையும், நாளைய மறுநாள் நாளைய விட குறையும், அடுத்த நாள் குறைந்து இரண்டாம் தேதியிலிருந்து மழைக்கு வாய்ப்பு. அனல் குறைந்து புழுக்கம் வியர்வை வரும். வியர்வை அது குளிராக கொஞ்சம் இதமான வெப்பநிலையாக மாறத் தொடங்கும். பிறகு அது மழையாகிவிடும். காற்றழுத்த தாழ்வு நிலை பகுதி வரப்போகிறது. தற்பொழுது தென்சீன கடலில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை பகுதியாகி அந்தமான் கடற்பகுதிக்கு நான்கு ஐந்து தேதிகளில் வந்து ஆறு ஏழு தேதிகளிலே மத்திய வங்கக்கடற்பகுதி, தெற்கு மத்திய வங்கக்கடற்பகுதி வழியாக வந்து ஏழு எட்டு ஒன்பது பத்து தேதிகளிலே தமிழ்நாட்டிற்கு தாழ்வு அமைப்பு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. ஆக அறுவடை விவசாயிகள் கடும் அனலை கண்டு இனிமேல் அனல்தான், மெதுவாக அறுவடை செய்து கொள்ளலாம், நிலக்கடலை, மக்காச்சோளம் மற்றும் பிற தானியங்களை அறுவடையை பொறுமையாக செய்து கொள்ளலாம் என்று எந்தவித அறுவடைக்கும் நாள் குறிக்காமல், அறுவடைக்கு திட்டமிடாமல், அதிகமான வெயில்தான் இருக்கும், மழை இருக்காது என்கின்ற ஒரு நினைவுடன் அறுவடையை செய்ய இருக்கிறார்கள்.
நாம் ஏற்கனவே ஏப்ரலிலே மழை இருக்கும் இரண்டு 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 என்கின்ற பனிரெண்டு இருபத்தி ரெண்டு ரெண்டு என்கின்ற நாட்களிலெல்லாம் மழை இருக்கும்னு சொன்னபடி இரண்டாம் தேதி அடுத்த சுற்றின் மழை பொழிவு தூறலாக தொடங்க போகிறது ஆங்காங்கே. மூன்றாம் தேதி நனைக்கும், நான்காம் தேதி லேசாகவும், ஐந்தாம் தேதி ஆறாம் தேதி ஆங்காங்கே மிதமானது முதல் சற்று கனமழை பொழிவை கொடுக்க போகிற நிலையில முதலிலே கிழக்கு காற்று மழைப்பொழிவை, பிறகு தாழ்வு அமைப்பு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. ஆக அறுவடையை சரியாக திட்டமிட்டு வரக்கூடிய இரண்டாம் தேதிக்குள் அறுவடை செய்திட வேண்டும். இரண்டாம் தேதியும் நீங்கள் அறுவடை செய்ய முடியாவிட்டால் மூன்றாம் தேதிக்குள் அறுவடை செய்யணும். மூன்றாம் தேதி நனைக்கும் மழை வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை மூன்றாம் தேதி அறுவடை செய்ய முடியாவிட்டால் மழை உங்களுக்கு வாய்ப்பு வழங்கினால் நான்காம் தேதி வாய்ப்பு வழங்கினால் அறுவடை செய்யலாம். ஆனால் ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும் பொழுது ரெண்டாம் தேதி ஒரு சில இடங்களில் தூறல் இருக்கும், மூன்றாம் தேதி ஆங்காங்கே ஆங்காங்கே தூறல் இருக்கும், நனைக்கும் மழை இருக்கும். நான்காம் தேதி மிதமான மழை, லேசான மழை ஆங்காங்கே இருக்கும். உங்களுக்கு அந்த நாள் வரை பெய்யலைன்னா கூட நாலாம் தேதி வரை அறுவடை செய்யலாம். ஆனால் கண்டிப்பாக நாலாம் தேதி மழை வாய்ப்பிற்கு உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள். ஐந்தாம் தேதி கண்டிப்பாக இருக்கிறது கனமழை. ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து தேதிகளில் நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். குறிப்பாக ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா மற்றும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், கர்நாடகா ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் நல்ல மழை காத்திருக்கு. கடலோரம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். காரணம், இருகாற்று இணைவு உள் மாவட்டங்கள்லையும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லையும் கேரளாவிலையும் கர்நாடகாவிலையும் இருக்கும். கடலோரமும் மழை இருக்கும். ஆனால் கடலோரம் நீடித்து நின்று பெருமழையை கொடுக்காது. ஆனால் ஏழாம் தேதி எட்டாம் தேதி வரக்கூடிய நிகழ்வு மழை கனமழை பொழிவை கடலோரமும் கொடுக்கும். ஏழாம் தேதி எட்டாம் தேதிக்கு பிறகு முன் ஆறாம் தேதி வரை கொடுக்கக்கூடிய மழை ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே கொடுக்கும். அதுலேயும் ஐந்தாம் தேதியிலிருந்து பரவலாக இருக்கிறது. நான்காம் தேதியிலிருந்து சற்று பரவல். இரண்டாம் தேதி மூன்றாம் தேதி ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மட்டும் இருக்கும். அதுலேயும் ரெண்டை விட மூன்று கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு விரைந்து அறுவடையை முடித்திடுக. உலர்த்துதல் பணிக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இன்றைக்கு கொடுக்கிற நிலையில முழுமையாக பக்குவமாக உலர்த்தி சேமித்து பாதுகாத்துடுக. உலர்ந்து அதாவது விதைப்பு தானியங்கள், அது அதாவது விதை விதைக்காக தயாரித்து வைத்திருக்கக்கூடிய நெல் தானியங்கள், பிற தானியங்கள் எல்லாமே இன்றைய ஒரு நாள் வெயிலை நன்றாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். நாளையும் நாளை மறுநாளும் வெயில் இருக்கிறது. இன்றைக்கு நல்ல ஒரு சுடும் வெயில். இரண்டாம் தேதியிலிருந்து மேகமூட்டம், குழப்பம், தூறல். மூன்றாம் தேதி நல்ல ஒரு நனைக்கும் மழை. நான்கு ஐந்துல நல்ல ஒரு மழைப்பிடிவு ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே கொடுக்கும் என்பதை நினைவில் கொண்டு அறுவடைக்கு திட்டமிட்டு கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக உலர்த்துதலுக்கும் அதே வானிலை தான். விதைப்பை பொறுத்த வரைக்கும் விதைப்புக்கு கொஞ்சம் பாதிக்கும் மழையும் இருக்கிறது. பெரும்பாலும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலை, கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்களில் கண்டிப்பாக கனமழை இருக்கு. ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழை இருக்கு. கடலோரம் நுழையும் காற்றும், அதாவது அரபிக் கடலோரம் வங்க கடலோரம் இருந்து நுழையக்கூடிய காற்று மத்திய மாவட்டங்களில் மேற்கு மாவட்டங்களில் சந்திப்பை ஏற்படுத்தி நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். தாழ்வு அமைப்பு ஏழாம் தேதியிலிருந்து கடலோரமும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதற்கு முன் கடலோரம் தொடங்கினாலும் மழை பத்து பதினைந்து நிமிடம் அரை மணி நேரத்துக்கு மேல் பெய்யாது. அப்படிப்பட்ட மழை மூன்றாம் தேதி நான்காம் தேதியிலிருந்து ஆங்காங்கே கொடுக்க போகிறது. ரெண்டாம் தேதியே தூறல் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே உள் மாவட்டங்கள், கேரளா எல்லையோர, கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள் விதைப்பு செய்பவர்கள் விளைப்பு விதைப்போட விதையோட முளைப்பு திறன் போன்ற வயலின் தன்மை இவையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு நீங்கள் விதைக்க வேண்டும். அதேபோல் டெல்டா மாவட்டங்களுக்கெல்லாம் வரக்கூடிய ஏழு எட்டு ஒன்பது தேதிகளில் நல்ல மழை இருக்குது. நாளைந்தும் இருக்குது. நாளைந்து ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். ஏழு எட்டு ஒன்பது பரவலாக நல்ல மழை இருக்கிறதா தெரிகிறது. டெல்டா மாவட்டங்களுக்கும் வடகடலோரம், ஆந்திர பிரதேசம், கர்நாடகா, தெலுங்கானா, கேரளா, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் இவை இங்கே நினைவில் கொண்டு எல்லாவற்றிற்குமே திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும். உப்பள பணிகள் உப்பள பணிகள் ஏற்கனவே உப்பு உப்பு உற்பத்தி செய்ய முடியாத அளவுக்கு உப்பு மழையால் பாதி பாதிப்பு ஏற்படுத்தப்பட்டது. உப்பு பாத்தியெல்லாம் சேதப்படுத்தியது. இப்பொழுது அதை தயார்படுத்தி உப்பு உற்பத்திக்கான நீர் தேக்கும் பணியை செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த நிலையில் அடுத்த மழை அறிவிப்பு என்பது உங்களுக்கு அச்ச உணர்வை ஏற்படுத்தும். பொதுவாக உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்களுக்கு தான் நிறைய மழைப்பொழிவு தெரிகிறது முதல்ல. அடுத்தது ஏழாம் தேதி வரக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை தான் பரவலான மழைப்பொழிவை கொடுக்கும். ஆகவே ஏழாம் தேதி கண்டிப்பாக மழை இருக்குது. சரி, அப்போ வந்து அப்போ ரெண்டாம் தேதியிலிருந்து வரக்கூடிய மழை இருக்காதா டெல்டாவிற்கு, உப்பள பகுதிகளுக்கு, அகசியம்பள்ளி, தூத்துக்குடி பகுதிகளுக்குன்னா அப்படி அல்ல. தூ ரெண்டாம் தேதியிலிருந்து மழை தான். ரெண்டாம் தேதி ஆங்காங்கே தூறல், அது உப்பு உற்பத்தியை பாதிக்காது. மூன்றாம் தேதி ஆங்காங்கே நனைக்கும், குழப்பமான வானிலை ரெண்டாம் தேதியிலிருந்து. ஐந்தா நான் மூன்றாம் தேதி, நான்காம் தேதி, ஐந்தாம் தேதி ஆங்காங்கே ஆங்காங்கே மழை பெய்ய தொடங்கிவிடும். இது உப்பள பகுதிகளுக்கும் மழை இருக்கும். அரை மணி நேரம் பெய்யும், பெரிய அளவிலே கொட்டி தீர்த்து விடாது நான்கு ஐந்து தேதிகளிலே, ஆனால் மழை இருக்கும். ஏழாம் தேதி வரக்கூடிய தாழ்வு அமைப்பு தான் நல்ல ஒரு கனமழை பொழிவை கொடுக்கும். தூத்துக்குடி மற்றும் அகஸ்தியம்பள்ளி, வேதாரண்யம், மரக்காணம், அதிராமப்பட்டினம், மணமேல்குடி மற்றும் ஆந்திர எல்லையோர தடா மற்றும் பழவேற்காடு உப்பள பகுதிக்கு கொஞ்சம் கூடுதல் மழை இருக்கும். பழவேற்காடுக்கு கொஞ்சம் கூடுதல் மழை இருக்கும். டெல்டா கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் அது வரக்கூடிய ஏழு எட்டு ஒன்பது தேதிகளில் கனமழை காத்திருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆரம்பம் ஒதுக்கி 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 இருக்கும். ஏழாம் தேதியிலிருந்து பரவலாக இருக்கும். ஐந்தாம் தேதியிலிருந்தே பரவலாக எதிர்பார்க்கப்படுகிறது. நாலாம் தேதியே வாய்ப்பு இருக்குது என்பது தெரியப்படுது. உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் பரவலான மழைப்பொழிவு கொஞ்சம் கூடுதல் பரப்பில் ஒதுக்குதலுடன் நாலாம் தேதி கிடைக்கும். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். திட்டமிட்ட பணி செய்திருங்கள். நன்றி.